சென்னை மாவட்டத்தில் பொதுமக்களின் குறை தீர்க்கும் வகையில் ஐந்து வட்டங்களில் அம்மா திட்ட சிறப்பு முகாம்கள் இன்று நடைபெற்று வருகின்றன. உடனுக்குடன் தங்கள் பகுதிகளிலேயே தேவையான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்த முதலமைச்சருக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் மக்களை தேடி அரசு என்ற முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் உன்னத திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் அம்மா திட்ட சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் வருமானச் சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, விதவைகள் உதவித்தொகை, குடும்ப அட்டை, பட்டா மாறுதல் போன்ற பதினாறு வகையான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. சென்னையில் அமைந்தகரை, புரசைவாக்கம், அயனாவரம், வேளச்சேரி, கிண்டி ஆகிய ஐந்து வட்டங்களில் இன்று இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அமைந்தகரை வட்டம் அண்ணாநகர் மேற்கு பகுதியில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் வருமானச் சான்றிதழ்கள், சாதிச் சான்றிதழ்கள் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்களை கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
அண்ணா நகர் மேற்கு ரெவன்யூ குவார்டர்ஸில் அம்மா திட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதில் நான் பட்டா அப்ளை செய்வதற்காக வந்தேன். மிகவும் சிறப்பான முறையில் எங்களை வரவேற்று எங்களுக்கு தேவையான ஆவணங்களை கொடுத்து வழிவகை செய்து கொடுத்தார்கள். விரைவில் பட்டா வழங்குவதாகவும் உறுதியளித்தார்கள். எங்களை தேடி வந்து எங்களுக்காக இந்த அளவிற்கு அம்மா திட்டம் மூலம் செயல்படுவது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அம்மாவுக்கும் நன்றி.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வயசானவங்களாம் வந்து பக்கத்தில் இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. அம்மா திட்டம் ரொம்ப நல்லா இருக்குது.
இன்றைக்கி காலையில் அம்மா திட்டம் நடத்துகிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. நான் ரேஷன் கார்டில் என்னுடைய பொ பொண்ணு பேரும் என்னுடைய பையன் பேரும் சேர்க்கறதுக்காக வந்தேன். எங்கேயும் அலைச்சல் இல்லாமல் இங்கே வீட்டு பக்கத்துலேயே ஒரு கம்யூனிட்டி ஹாலில் நடத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எங்கும் அலைச்சல் இல்லாமல் நல்லபடியாக முடிஞ்சிருது சீக்கிரமாக. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
புரசைவாக்கம் வட்டம் பட்டாளத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று சான்றிதழ்களை பெற்றுச் சென்றனர்.
பையனுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டில் அம்மா திட்டத்தில் இங்கே கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டு நாங்கள் வாங்க வந்துக்கிறோம். வாங்க வந்தால் பத்து நிமிஷத்துலேயே நல்லா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அம்மா திட்டத்துக்கு எங்கள் மனமார நன்றி தெரிவிச்சு.
இதேபோன்று அயனாவரம், வேளச்சேரி மற்றும் கிண்டி வட்டங்களில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் ஏராளமான பொதுமக்கள் மனுக்களை அளித்து உடனடியாக சான்றிதழ்களை பெற்றுச் சென்றனர்.